நீ என்ன பண்ண?
ஏய், தொட்டா சுடுமா? சுடவே இல்லை. அப்புறம் என்ன?
அண்ணா, இந்த வெங்காயம் இந்த
சரி, ஏன் வச்சு என்ன? அடுத்து ஊற்றிக்கலாம் வேணாம்.
அண்ணா, எனக்கு வெங்காயம் இங்கே டால்டா போட்டுருப்பீங்களா?
போட்டாச்சு.
இன்னும் அங்கே ஒரு கல் வேணும். இல்லை, தீப்பெட்டிக்கு தான். தீயை கம்மியாக ஏறிங்கடா ஃபர்ஸ்ட்டு.
சேத்தூர் பிரியாணி.
அந்த இருக்கு பாருங்க, இதை போட்டிருக்கு.
தண்ணி
நெளிஞ்சிரு அருமை ஏதோ பண்ணிட்டேன்.
அது அப்படியே.
வாய்ஸ் போட்டு கட் பண்ணிக்கினேன். எடுக்க போகிறது 2 நிமிஷம் வீடியோஸ் அப்லோட் பண்ண.
அடுத்ததாக கறி மசாலா பட்டை போட்டுக்கலாம்.
போட்டாச்சுங்க.
இன்னைக்கு ஒரு புடி மாங்காய் பழம் பார்த்துக்கலாம்.
போகுதுடா.
ஜப்பா ஜப்பா காட்டு.
எப்படா கிண்ட? எல்லாத்தையும் போட்டால் தான்டா கிண்ட முடியும். ஏய், நீ தான்டா டக்குன்னு போட்டான்டா.
அதை போய் பிடிச்சி போடுறோம்.
அந்த
ஏலக்கா எத்தனை போடுறேன் பத்தியா? இப்போ எடுத்து போட்டேன். ஏய், ஒன் சைடு இல்ல, ஏன் அது கொதிக்குது? ஏன் என்ன தெரிக்குது?
அது எப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க.
தண்ணி போட்டேன் அதே அதே.
தீயை கொஞ்சம் குறைய, கையில ஏறுது. யாருமே சிரிக்கிறேனே.
பார்க்கல. ஏய், போதும் போதும்.
போதும் போதும், விடு. அது நீ
இல்லை, மயக்கம்பு.
தீரு கொஞ்ச நேரம் கருகட்டும்.
அது மயக்கம்பு பாதி வேர்க்கட்டை.
இருடா. ஏய், அவங்க சொந்தமா பொடி செய்வாங்க. அந்த பொடியில வந்து வாங்கிட்டேன்.
என்ன தம்பி, உனக்கு சம்மந்தம் இல்லாம.
கொட்டிடவா? அவன் பேர் தான் செஃப் தாமு. நாங்களாம் டம்மி பீஸ்.
ம்.
4 பாக்கெட் போட நல்லா இருக்குன்னு சொன்னார்டா கடைக்காரன்.
அவன் இப்போ அதிகமாக போடுறான், அவனுக்கு வியாபாரம்.
சரி.
ஏய், அவர் செய்வாருங்கிறதால.
நாங்களும் உரக்கடலை அப்படி தான் பண்ணுறோம். காசு அடிக்குதுன்னா எக்ஸ்ட்ரா அந்த உரத்தை போடணும். நீ பயிர் வருதோ வரலையோ. நான் ரெண்டே IS போதும். ஏய் டேய், போதும்டா டேய்.
ஏய் யானை.
ஏய்.
ஒரு ஒருத்தனா போடுங்கடா. இப்போ என்னமோ கடை.
அதே அதுதான் மாறுதுடா டேய்.
போடு போடு, மசாலா போடு, மசாலா போடு. இருக்கிற மசாலா போட்டு போட்டு விடு. தம்பி, தயிர் பாக்கெட் ஒன்று எடு. ஒன்றும் இல்லை, ரெண்டு.
வரப்பு இன்னைக்கு குண்டியை கிழிக்கும் போது.
நான் தயிர் பாக்கெட் எத்தனை கேட்கிறேன்?
ரெண்டு.
ஏய், என்ன ஃபுல்லாக ஊத்துறா டேய்.
எல்லா எண்ணெயும் ஊற்றிட்டு வா, எடுத்துட்டு வா, டக்குன்னு ஊத்துறா. அவ்வளோதான் என்ன.
இப்போ தூக்கி விட்றா.
டக்குனு.
என்ன வேணா குசிலப்பா காணும்.
அவ்வளோதான், கட்டுதேன். இப்போ தண்ணி ஊற்றணுமா எவ்வளோ?
தயிர் போடா.
இந்தா கோனாலி. வெங்காயம் கொஞ்சம், வெங்காயத்தை வந்து மூணு.
கை கை போதும் போதும். ஏய்.
லைட்டா இருக்கு, நான் குடிச்சு.
போடவா?
இவ்வளவு வரப்பான பொருளை பார்த்தாலே
ஃப்ளேவரே தரமாக இருக்கு.
ரெண்டு பாக்கெட் பொண்ணு முன்னா நாளே மிச்சி வச்சுட்டாங்க.
நான் ஒன்று வச்சேன், இவே ஒன்று அடிச்சு ஊடால ஒன்று போட்டு விட்டேன்.
அதனால அதிகம்
நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன்.
அந்த ரெண்டு வயிறுல அப்படியே இருக்கு.
மொத்தம் பழக்கமும் ஒன்றும் தெரியாது.
உப்பு தின்றதுக்கு ஒருத்தர் இருக்கேன், அவன் தின்னு.
யாரு?
இதெல்லாம் போட்டு ஒரு நாள் கறி மட்டும் போட்டு சாப்பிடணும்.
டேய் பெருசா போகிற ஓட்ட வரைய வராடா, அதுக்கும் கறி இருந்தாங்க.
அதான் கறி தொக்கு, கறி தொக்கு.
அண்ணே தூர பிடிக்க ஆரம்பிக்குது.
பெருசா போறா டேய்.
போதுமான் பரிசு நானே.
இது போதும் நானே இந்த உப்பு போட்டு. அண்ணே உப்பு பாருண்ணே.
ஏய் போறா போறா நீ ஃபர்ஸ்ட் போடுற.
நான் போடுறோம்.
ம்
இதுக்கு மட்டும் தான் உப்பு போடுறேன்.
ஆமாம், அந்த 5 லிட்டர் கிணத்து கூட.
இது உள்ள கேன் மட்டும் ஒரு மாதிரி இருக்கு, பரவாயில்லையா? ஏய் ஐடா அட முண்டை மொத்தம் தூக்கி உள்ள கொடுக்குறேன்.
ஏய் நீ கீழே வச்சு தயவு செஞ்சு நில்லுப்பா தம்பி கொஞ்ச நேரம்.
தூக்கிட்டு வர சொன்னீங்களா?
கல் நிறையா இருக்கும் ஒரு இல்லை, பெருசு பெருசாக இருக்கும் அது தெரியும்.
ஆ பெருசு பெருசா இருக்குது.
தண்ணி எத்தனை தண்ணி எவ்வளோண்ணே ஊற்றணும்?
அரிசி கேத்தாப்புல
அரிசி எத்தனை கிண்ட முடியல. கரண்டி கொஞ்சம் பெரிய நம்ம வீட்டில் எடுத்துட்டு இருக்காங்கல்ல கரண்டி. ஏய் மாமா எங்கே இருக்கீங்க? யாரு?
அது இதாகிட்டு பாரு.
ம் இப்போ என்ன பண்ணணும்? தண்ணி ஊற்றணுமா? ம் தீயை போட்டு எரி.
எனக்கு
ஆமா அப்போ கை கழுட்டு பண்ணிருப்பீல.
வா பொறுமையாக போடுறா.
போதும்டா.
ஒன்றும்
பீஸ் கேட்டான் பிரியாணி பீஸ்லாம் ரொம்ப இந்த அளவுக்கு போடுறது.
இதால தானே இருந்துச்சு போன டேவுட்ட நீ.
அவன் பார்த்து சொல்லியிருக்கணும், அவன் தான் சொல்லியிருக்கணும்.
செஃப் என்ன
நான்
அவன் அங்கே போய்
சொல்கிறாருன்னா, கறி பீஸ் வந்து பெருசாயிருச்சாமா, அப்படி போடக்கூடாதாமா, கொஞ்சம் சின்னதாக இருக்குன்னு சொல்கிறாரு.
கருவேப்பிலை இது இதுல மல்லித்தலை
சதுலா
போதும்.
போதும் போட்டு விடுச்சுமா.
இப்போ போடா கடைசி சும்மா தூரம் போகிறோம்.
போதுண்டா. கடைசியாக இருக்கலாம் முடிச்சாங்க வைங்கடா. நான் கடைசியாக போடணும் மாட்டாதா
நல்லா இருக்கு. சீரியஸ் நல்லா தான்டா இருக்கு.
அந்த கரண்டிலோட.
ஏ ஆ வர பிளேட்.
ஏய் போமா தாங்களே போதும் போதும் விடுங்க. போதும் தண்ணி ஊற வைங்க
அண்ணே
சரியான டேஸ்ட் பாரு நீ.
நான் பார்க்க மாட்டேன். நான் பார்த்தா போட்டோ போஸ்ட் முடியாது என்ன பண்ண.
ஏன் அடுப்பு எரிக்கிற மாதிரி எண்ணெய் எடுக்காத.
காலைல கூட அதை போன விட்ட நீ.
ஏ சரி தடி வசந்திரப்ப
சரி
சரி இப்போ என்ன பண்ணணும் அடுத்து?
எடுத்துட்டு ரொம்ப பக்கத்தில் பக்கத்தில் காமிச்சு இதை முடிச்சேன். அதோட
பொறுமையா அருமையா.
அது 5 2 செகண்டில் முடிச்சேன் மொத்தமே வீடியோ தெரிஞ்சு.
சரி நான் ஸ்லோவாக வரேன்.
தள்ளுடா நின்றா, எல்லாரையும் சேர்த்து அப்படியே எடுத்துட்டு அப்படியே வருவேன்டா.
ஆடாங்க.
ரெடியா?
போஸ்ட் கொடுக்குற மாதிரி நிற்க கூடாது.
சும்மா நின்று பார்த்து.
ஒரு வீடியோ.
ஏய் மனசுல கறி இருக்கு.
அப்படியே உள்ள போட்டு விடு. ஒன்று எடுத்துட்டு போய் போட்டுரு.
அது ரொம்ப புரிஞ்சிடாதீரா அவ்வளோ போடுங்களா மாப்பிள்ள.
அங்கே முண்டா புனி.
எதுக்கு அது கையை கூட விட்டுருச்சு மாப்பிள்ள.
ஏ போதுமா? 3 2.5 போதுங்களா போதுங்களா.
போதும் போதும். அப்போ இந்த அரை டேய்
அப்படி ஆஃப்.
நெய் ஊத்துவா? ஏய் தள்ளு தள்ளு அடிசு.
ஒரு கையில் உப்பு போடவும்.
இப்போ போடா டேய்.
போட்டுறா. எனது அன்பு மாப்பிள்ளை.
ஏய் தண்ணி கொஞ்சம் எடுத்துட்டு வாங்கடா டேய்.
போதும் போட்டு அப்புறம்
இது வந்து கறிக்கு, அடுத்து அரிசிக்கு போடுறேன்.
உப்பை பிரித்து போடும் இந்த மாதிரி ஒரு செஃப் கிடைச்சாங்கன்னா எல்லாருமே மாஸ்டர் ஆயிடலாம்.
இந்த தூவி விடு டேய்.
நம்முடைய டேஸ்டையும் பாரு சும்மா அப்படியே.
இப்போ இருக்கு.
கொடூரமா.
ஏ உனக்கு இல்ல.
கொடூரமா.
அப்ப கை இருக்குது.
கொடூரமா.
ஏய் அப்ப கூட வரலாம்.
சும்மா இருடே. மாப்பிள்ளை அருமையா அரிசி கலைந்து கொண்டிருக்கிறார்.
வெரி குட் மாப்பிள்ளைக்கு.
ஏய் அடுப்புல தீ வைங்கடா, இங்கடா முடிஞ்சுடா.
அன்பு மாப்பிள்ளை.
வைக்கிறி. ஒரு கட்டை அந்த மாதிரி வைங்க.
ஏய்
கட்ட ஒரு பொட்டையை எடுத்துட்டு வந்திருக்காங்களா?
இந்த இதெல்லாம்
இருந்த கடையில எடுத்தாச்சுடா. அதெல்லாம் போடல அவங்க.
எடுத்துட்டு போனாங்க.
இரு இரு புடிச்சு.
சின்ன என் மேல தொலைச்சிட்டானே.
வெளியில உரிக்கல.
அதே மாத்திட்டாங்க கறியை. அதுக்கு வந்து
அப்புறம் வெளியில உரிப்பாங்க.
செஃப் தீபன்.
போட்டா பாத்தியா?
இதுதே ஆட்டோ எடுத்தில வச்சிருக்கியா? ஆ தரமே. அதெல்லாம் திண்டுக்கிடுவாங்க. ஏய் குடத்தை எடுத்துட்டு வாங்கடா.
அதை எத்தனை
காய்ஸ் வெந்துருச்சு அப்படின்னா நமக்கு நம்ம சுட சுட பிரியாணி ரெடி.
சாமி இந்த சட்டியில் நாலு அதை தூக்கிட்டு வா.